பூமியின் கடையாந்திரத்திலிருந்து நான் அப்படியே உங்களை பார்ப்பேன். அவர் எனக்கு எட்டாத உயரமான, எனக்கு எட்டாத உயரமான கண்மலை என்ன தெரியுமா? எனக்கான வார்த்தை தான். பத்மு தீவிலே நான் ஆவிக்குள்ளானேன் அப்படிங்கிறார். அப்படி உள்ள கொண்டு போறார். இந்த வார்த்தையில வாழ பழகிட்டோம்னா வனாந்திரம் நமக்கு ஏதேனாய் தான் இருக்கும். வார்த்தையில வாழ பழகாதவங்களுக்கு ஏதேனிலும் வாழ முடியாது. ஆதாம் ஏவாள் வார்த்தையில வாழ பழகல, அதனால ஏதேனிலும் வாழ முடியல. எத்தனையோ பேருக்கு பணம் இருந்தும் நிம்மதி இல்லை, பெரிய வீடு இருந்தும் தூக்கம் இல்லை, வீடு நிறைய ஆகாரம் இருந்தும் பசி இல்லை, வீட்டுக்கு போறதே பிடிக்கல, வெளியே இருக்கணும். ஏன்னா வார்த்தையில வாழ பழகல. வார்த்தையில வாழ பழகுனவங்களுக்கு ஒருவேளை ஆகாரம் இருந்தாலும் வயிறு நிறைவா இருக்கும். வார்த்தையில வாழ பழகுனவங்களுக்கு சத்துருக்கள் சூழ்ந்திருக்கும் போது வார்த்தையில வாழ பழகின தாவீது சொல்லுகிறார், படுத்துறங்கி மகிழ்வுடனே, ஓ ஏனெனில் அச்சமில்லையே, கலக்கம் வெற்றி தரும் கர்த்தரினோடு, தோல்வி என்றும் கேடகம் நீரே, தலை நிமிர, தலை நிமிர, ஆமென்.